நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி பிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி VENBA இந்த தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாவது பதிவு. தலைப்பு வந்து அன்புடைமை. இதற்கு SIVAGYANA SWAMIGAL எடுத்திருக்கிற திருவள்ளுவருடைய குறள் வந்து அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணீர் புகம் பூசல் தரும். இந்த குறளை அவர் எடுத்திருக்காரு. இதுக்கு அவர் சொல்கிற செய்யுள் வந்து தோன்றா வகை கரந்துன் தோன்றலை கண்டுன் நெகிழ்ந்து தோன்றி நின்றான் முன்பு நளன் சோமேசா தோன்றுகின்ற அன்பிற்கும் உண்டோ வடைக்குந்தால் லார் வளர்ப்புன் கணீர் பூசரரும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அன்புடைமை அப்படிங்கிறது வாழ்க்கை துணையும் புதல்வரும் முதலிய தொடர்புடையாரிடத்துல காதலுடைய நாதல் இல்லறம் இனிதாக நடக்கிறதுக்கும் பிற உயிர்கள் மேல அருள் பிறத்தலுக்கும் அன்பின் பயன் ஆகலின் இது மிகவும் வேண்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். இல்லறத்தில் துணை மேல் அன்பு இவ்வழி இல்லறம் இனிது நடவாமை அறிவோர்க்கழிதலும் அந்த ஓம்பலும் துறவோர்க்கெதிர்த்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த எண்ணே அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதே இது வந்து நம்ம வள்ளுவரும் வந்து அருள் என்னும் அன்பின் குளவி அப்படின்னு எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது குறள்லையும் அவர் சொல்லியிருக்கார். இதுக்கு செய்யுளுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனத்தில் உண்டாக்கின்ற அன்பிற்கு அடைக்கும் தாள் உண்டோ, அடைத்து வைக்கின்ற தாழ்கோல் உளதாமோ அப்படின்னு கேட்குறாரு. அதாவது தம்மால் அன்பு செய்யப்பட்டவரது துன்பம் கண்ட இடத்துல அன்பு உடையவங்க கண் பொழிகின்ற புல்லிய கண்ணீரே உள்ளத்தின் நிலை பெற்றிருக்கும் அன்பை வந்து எல்லோருக்கும் அறிய வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக அவர் எடுத்து சொல்கிற கருத்து, முற்காலத்தில் நளச்சக்கரவர்த்தி தோன்றா வகை கறந்தும், அதாவது தாம் இன்னாரென்று பிறர்க்கு தெரியப்படாதிருக்கும்படி மறைந்திருந்தும் தன் மகனை கண்ட அளவில் மனம் உடைந்து உருகி தான் இன்னாரென்று பிறர்க்கு விளங்கும்படி கண்ணீர் பெருக்கி நின்றான் அப்படின்னு இந்த குறள் மெய்ப்பட வைக்குது இந்த சம்பவம் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றார். கதையில நம்ம பார்த்தோம்னா, நிடத தேசத்துல மாவிந்த நகரத்துல அரசரா ஆண்டுகிட்டு இருந்தார் நள சக்கரவர்த்தி. விதர்ப தேசத்துல இருக்கிற குண்டினப்புறத்தை அரசாண்ட வீமராசன் அப்படிங்கிறவருடைய புதல்வி தமயந்திய அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டார். இவங்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை அப்படின்னு ரெண்டு மக்கள் பெற்று இல் இன்பமாக வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ புஷ்கரன் அப்படிங்கிறவனோட சூதாடி செல்வம் எல்லாத்தையும் இழந்தார். அவர் உடனே தன் மக்களை ஒரு அந்தணனை கொண்டு வீமனிடத்துல சேர்ப்பித்து ஒரு கானகம் சென்று மனைவியுடன் மனைவியுடன் போயிட்டார் கானகத்துக்கு. போகிற வழியில் அங்கே உறங்கி இருக்கும்போது மனைவியை விட்டு பிரிந்து சென்று விட்டார். வழியில கார்கோடன் அப்படிங்கிற ஒரு மகா நாகம் இவரை கடிச்சு இவர் உருக்குலைந்து வாகுவன் அப்படிங்கிற பெயரோட அயோத்திய அடைஞ்சார். அங்க ருதுபர்ணராசன் அப்படிங்கிற அரசருக்கு தேர்ப்பாகனாய் பணியாற்றி இருந்தார். இதே வேளையில தன்னந்தனியாக கானகத்தில் வருந்திய தமயந்தி தன்னோட தந்தையை போய் அடைஞ்சாங்க. நளனை தேடி கொண்டு வர்றதுக்கு ஒரு அந்தணனை அவர் நியமிச்சார். அந்த அந்தணன் பல இடங்களுக்கு தேடி அயோத்தியை அடைஞ்சு வாகுகனை கண்டு அவன் பேச்சும் அவன் பேசுகிற விதமும் அவன் ஆளையும் பார்த்து அதை கேட்டு அவன்தான் நளன் ஆக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் துணிந்து திரும்பி வந்து தமயந்தி கிட்ட இந்த செய்தியை சொன்னார். வாகுகனை வரவழைக்கும் உபாயமாக தமயந்திக்கு இரண்டாவது சுயம்வரம் நடத்துகிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதுக்கு ருது பர்ணனும் அவருக்கு செய்தி போக அவரும் ஆசையோட சுயம்வரத்துக்கு வந்தடைஞ்சார். அவனுக்கு தேரோட்டி கொண்டு நளனா இருந்து இப்போ வாகுகனா இருந்தவர் வந்தார், தேரோட்டி வந்தார். குண்டினப்புறம் வந்து அடைந்த உடனே அந்த பாகனாகிய வாகுணன் தான் நளன்தானா, இவன்தான் நளனா அப்படின்னு தெரியறதுக்கு தமயந்தி தன் குழந்தைகளை அவன் எதிரில் விளையாட விட்டான். அப்போ தன் மக்களை பார்த்த அளவில் வாகுவன் கோலத்தில் இருந்த நள சக்கரவர்த்தி அன்பால மனம் உடைஞ்சி அடக்க முடியாமல் கண்ணீர் பெருகி நின்றார். அதனால தேர்ப்பாகனாகிய வாகுவன் நளனே அப்படின்னு துணிஞ்சு அறியப்பட்டார். இது நளவெண்பா அப்படிங்கிற நூல்லையும் நைடதம் அப்படிங்கிற நூல்லையும் இந்த கதை இருக்குது. இதுக்கு தான் வந்து முனிவர் என்ன சொல்றாரு, மனதில் பிறக்கின்ற அன்பிற்கும் பிறர் அறியாமல் அடைத்து வைக்கும் தாள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. தம் அன்பிற்கு உரியவர்களுடைய துன்பத்தை கண்டபோது அன்பு இருக்கிறவங்க கண் பொழிகின்ற புள்ளிய கண்ணீரே உள்நின்ற அன்பை எல்லாருக்கும் எடுத்து சொல்லிரும். இதற்கு எடுத்துக்காட்டு, முற்காலத்தில் நளன் தான் இன்னாரென்று பிறர்க்கும் தெரியாதிருக்கும்படி மறைந்து தேர்ப்பாகன் கோலத்தில் இருந்தும் தன் மகனை பார்த்த அளவில் மனமுடைந்து உருகி தான் இன்னான் என்று பிறர்க்கு விளங்கும்படி கண்ணீர் பெருகி நின்றான் என்று சொல்றார். தோன்றா வகை கரந்துன் தோன்றலை கண்டுன் நெகிழ்ந்து தோன்றி நின்றான் முன்பு நளன் சோமேசா தோன்றுகின்ற அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன் கணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்றாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.